Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இரநூறு பெண்களுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இருபது குற்றவாளிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதில் நாலு பேர் தான் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. இது போக இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. அதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் புகார்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பெண்கள் தன்னைத்தானே காத்துக்கொள்றதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இளம் பெண்கள் உதாரணமாக இப்போ ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோவை மாவட்டத்தில் மேடை அலங்காரம் செய்கிற ஒரு நபரோட மகள்கள் ரெண்டு பேரு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக இப்போ ஒரு புதிய விஷயம் செஞ்சிருக்காங்க. ஓவியா தமிழினம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் கோவை கலெக்டர் கிட்ட தனக்கு துப்பாக்கி லைசன்ஸ் வேணும் அப்படின்னு மனு கொடுத்திருக்காங்க. தமிழினம் பிகாம் மூணாம் ஆண்டு படிக்கிறாங்க. அதே மாதிரி ஓவியா தனியார் பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறாங்க. அவங்க கொடுத்திருக்கிற மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை நினைச்சு நாங்கள் ரொம்பவே பயந்து போயிருக்கோம். எங்களுக்கு தைரியம் வர்றதுக்காக எங்க கையில ஒரு துப்பாக்கி வேணும். எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்ப எங்களை தற்காத்து கொள்றதுக்காக இந்த மாதிரியான துப்பாக்கி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக எங்களுக்கு துப்பாக்கி லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேலை நாடுகள்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு துப்பாக்கி லைசன்ஸ் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு லைசன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலயும் இது ரொம்பவே புதுமையான விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில இது வரைக்கும் நாலு பேர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இது பத்தாது, இதுக்கு பின்னாடி இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத சீக்கிரமாக கண்டுபிடிச்சு அவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும். எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. கலெக்டர் இந்த மனுவுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ரொம்பவே சென்சிட்டிவானது, உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, கண்டிப்பாக அந்த மனுவை நான் பரிசீலனைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்களோட பேரை வெளியிடுறது அப்படின்றது ரொம்பவே தவறான விஷயம். இது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு பெண் இந்த இஷ்யூவில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முழு விவரத்தையும் வெளியிட்டிருக்கிறார் எஸ்பி பாண்டியராஜன். கோவை எஸ்பி பாண்டியராஜன் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் இப்ப தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில தேர்தல் ஆணையத்தோட தலைமை அதிகாரியான சத்யபிரதா சாகு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அமல்ல இருக்குது, இருந்தாலும் எஸ்பி பாண்டியராஜன் மேல நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு எஸ்பி பாண்டியராஜன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தேர்தல் அதிகாரி இந்த மாதிரி சொன்னது ரொம்பவே பரபரப்பை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு மேல எஸ்பி பாண்டியராஜன் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்னு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்ல அப்படின்னா இடமாற்றம் பண்ணுவாங்க. எதுவா இருந்தாலும் எஸ்பி பாண்டியராஜனுக்கு எதிராக மக்கள் குரல் ரொம்பவே ஓங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொள்ளாச்சி இஷ்யூக்கு எதிராக ரெண்டு இளம் பெண்கள் துப்பாக்கி லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ்பி பாண்டியராஜன் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையம் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.